தொடர்ந்து நம்ம எஸ்ஐஆர் பற்றியான அப்டேட்டுகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருவாய்த்துறையிலிருந்து வந்து எஸ்ஐஆரை வந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைவர் கொடுத்துருக்கக்கூடிய பேட்டி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக அவங்க தான் இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த வேலையெல்லாம் ப்ராசஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இப்போ இந்த ஃபார்ம் அப்படிங்கிறது நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரையும் கொடுத்து வாங்கப்படும். அதாவது நவம்பர் 4ல் கொடுத்து டிசம்பர் 4க்குள்ளே அதை ஃபில் பண்ணி வாங்கணும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுவரையும் வந்து ஃபார்மே நிறைய பேத்துக்கு போகாமல் இருக்குது. இந்த நிலமையில டிசம்பர் 4க்கு இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது. அதனால ஃபார்மை வந்து இன்னும் கொடுக்காத இடமே பல இடம் இருக்கும்போது அதுக்குள்ளே நிரப்பி திருப்பி வேற கொடுக்க வேண்டியது இருக்குது. இதுக்கு நடுவில் இவங்க வேற என்ன பண்ணியிருக்காங்க, புறக்கணிக்கிறோன்னு இறங்கியிருக்காங்க. இவங்க என்னதான் புறக்கணிச்சாலும் கவர்மெண்ட் இந்த ப்ராசஸை நிறுத்துவாங்களான்னு கேட்டால் அப்படிலாம் நிறுத்த மாட்டாங்க. இவங்க எதுக்காக புறக்கணிக்கிறாங்கன்னு கேட்கும்போது பொதுவாக இந்த மாதிரியான ப்ராசஸ்க்கெலாம் எப்பயுமே கவர்மெண்ட் 4 மாதம் டைம் கொடுக்கும். அதாவது இந்த நாள்லேருந்து ஆரம்பித்து 4 மாதத்துக்குள்ளே ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அப்படி கொடுத்தாதான் இந்த கோடிக்கணக்கான மக்களுக்கும் அந்த வேலை போய் சேரும் அப்படிங்கிறது தான் நார்மலாகவே அவங்க சொல்லக்கூடிய ஒரு காரணம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு மாதம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதை தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 4 மாதம் டைம் கொடுக்க வேண்டிய வேலைக்கு கடைசிக்கு நீங்கள் 2 மாதமாவது கொடுத்துருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா வெறும் ஒரு மாதம் கொடுத்துருக்கீங்க. அந்த ஒரு மாதத்துல இப்போ 15 நாள் ஓடிடுச்சு. இந்த 15 நாள் ஓடியும் கூட இன்னும் எங்களால் ஃபார்மை முழுசாக மக்கள் கையில் காலி ஃபார்மை கொண்டு போய் கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், அவங்கள்ட்ட ஃபில் பண்ணி வாங்கணும். இது எப்படி சாத்தியம்? மக்கள் ஃபில் பண்ணி வந்து கொடுத்து வாங்குறதுக்கே 4 மாதம் ஆகும்னு சொல்கிற இடத்துல ஒரு மாதம் கூட நீங்கள் என்ன பண்ணல, ஒழுங்காக கொடுக்கல. ஒரு மாதம் கொடுத்தாலும் அதில் 15 நாள் இப்போவே ஓடிடுச்சு. ஒருத்தவங்கள்ட்ட இருந்து கூட இன்னும் என்ன பண்ணல, ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கல. இப்போ தான் கொடுத்துட்ருக்கோம், ஃபார்ம் தான் போய் சேர்ந்துருக்கோ தவிர ஃபில் பண்ணி யார்ட்டையும் வாங்க முடியல. பிஎல்ஓ ஆஃபீஸருக்கே என்னென்ன தகவல் சொல்லணும் அப்படிங்கக்கூடிய நாலேஜ் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களே சொல்கிறாங்க. அப்படின்னா பிஎல்ஓக்கு சொன்னாதானே அவங்களும் வந்து மக்களுக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. பிஎல்ஓனா யாரு? அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடியவங்களை தான் பிஎல்ஓவா போட்டிருக்காங்க, பூத் லெவல் ஆஃபீஸராக போட்டிருக்காங்க. அப்போ அவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், மக்கள்கிட்ட இதை சொல்லுங்க, இப்படி ஃபில் பண்ணி கொடுங்க, இப்படி ஃபில் பண்ண சொல்லுங்க, இந்த சந்தேகத்துக்கு இது பதில் அப்படின்னு சொல்லவே இல்லைங்கிறனால பிஎல்ஓக்கே அதை பற்றி தெரியாதனால ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல அவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ண முடியாமல் இருந்துட்டு இருக்குது. அதனால வந்து இந்த காரியத்தை எப்படி செஞ்சாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி டிசம்பர் 4க்குள்ளே முடிக்க முடியாது. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம், இதை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா இப்போ 2-3 நாள் அப்படி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 2-3 நாள் காரியம்தான் கெட்டு போகும். நீங்கள் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, இப்படிலாம் விஷயம்லாம் நடந்துட்டு இருக்குது, இன்னி லேட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு உங்கள் பிஎல்ஓ ஆஃபீஸரை அணுகி நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கான அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரை கேட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும்னா சீக்கிரமாக கொடுக்கறதுக்கான வழியை பாருங்கள். ஏன்னா இப்போ இருந்து அதாவது 15 நாள் முடிஞ்சிருச்சுங்கிறனால இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, ஃபார்மை நிரப்பி வாங்குறது அப்படிங்கக்கூடிய ஒரு வேலைக்குள்ளே போயிடுறாங்க. முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து தகவல் இருக்கோ, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது வேற. ஆனால் யாருக்கெல்லாம் தகவல் இருக்கோ அவங்க அதை என்ன பண்ணிடுங்க, பென்சிலில் எழுதிட்டு போய் பிஎல்ஓ அவர்கள்ட்ட காமிச்சு இது கரெக்டானு கேட்டுட்டு கரெக்டுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அப்போவே பெண்ணில் மாற்றி நீங்கள் என்ன பண்ணிடுங்க, முடிச்சுட்டு ஃபார்ம் வாங்கிக்கிறீங்களான்னு கேட்டு நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா இப்படியே தள்ளிட்டு போனால் என்ன ஆயிரும், நமக்கு எப்படி இருந்தாலும் வந்து கவர்மெண்ட் இதுவரையும் டிசம்பர் 4 தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே தள்ளுவாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இல்லை. அவங்களும் வந்து கேட்டுட்டு தான் என்ன பண்ணுறாங்க, இப்போ போராட்டம் மாதிரி அறிவிக்கிறாங்க. எங்களுக்கு டைமும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும், அதுக்கப்புறம் எங்களுக்கு ரொம்ப ஒர்க் லோட் கொடுக்குறீங்க. நேற்று ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர் மயக்கமே போட்டிருக்காராமா இந்த ஸ்ட்ரெஸ்ஸில். தொடர்ச்சியாக அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோன்றோம், அவங்களுக்கு இது பழக்கம் இல்லாதனால என்ன இருக்குது, மயக்கம் போட்டிருக்காங்கங்கிறாங்க. கேரளாவில் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மூட் அப்செட் ஆகி அவர் வந்து வேற விபரீதமான முடிவுக்கெல்லாம் போயிருக்காங்கன்னெலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான தகவலை சொல்லி தான் அவங்க இப்போ புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி புறக்கணிக்கிறதுங்கிறது இன்னும் நம்மளுடைய காரியத்தை லேட் ஆகிறதுக்கான வேலையாக போயிடும். ஏன்னா வந்து டிசம்பர் 4க்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கும்போது இந்த சமயத்தில் அவங்க வந்து லேட் பண்ணும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் பண்ணுறாங்கன்னா அது நமக்கு இன்னும் வந்து நாட்களை குறைத்து கொண்டு இருக்கும். இவங்க என்னதான் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணாலும் பிஎல்ஓக்கள் வந்து இன்னும் ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணல, அவங்க வந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து அவங்கள அணுகி நம்ம என்ன பண்ணணும், வேலையை வந்து சீக்கிரமாக முடிச்சுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்குது. நம்மளுடைய ஏரியாவில் இருக்கிறவங்களுடைய ஃபார்மை கலெக்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணணும், அவங்கள்ட்ட நம்ம ஃபார்மையும் வந்து கொடுத்துடணும். அதனால கொஞ்சம் வேகமாகவே நீங்கள் செய்யுங்க. ரொம்ப அசால்ட்டாவோ இல்லை அவங்க வருவாங்க கேட்பாங்க ஃபில் பண்ணி தருவாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தியாக இருக்குதுன்னு சொல்லி தான் அவங்களே என்ன பண்ணுறாங்க, இந்த வேலையை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க வந்து நமக்கு வேலை செய்வாங்கன்னு நினச்சோம்னா நமக்கு என்ன ஆயிரும்னா அந்த டேட்டுக்குள்ளே வேலையை முடிக்க முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் போய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நடந்தாவது என்ன பண்ணுங்க, தகவல்லாம் கேட்டுட்டு வந்து எதெல்லாம் சந்தேகம் இருக்குமோ அதை கிளியர் பண்ணிட்டு கொடுத்து இது ஓகேவா இருக்குமான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்ணிருங்க, அவங்கள்ட்ட அக்னாலஜ்மெண்ட்டோட, அதாவது ஒப்புகை சீட்டோட நீங்கள் என்ன பண்ணிருங்க, அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிருங்க. அவங்கள்ட்ட இருந்து நம்ம ரிட்டர்ன் நம்ம கொடுத்துருக்கோம், ஃபார்மை சப்மிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒப்புகை சீட்டு நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாளை பின்ன ஏதாவது ஃபார்ம் மிஸ் ஆயிடுச்சு அது இதுன்னு சொன்னால் கூட அந்த ஒப்புகை சீட்டை வச்சு என்ன பண்ண முடியும், நம்ம கொடுத்தோம் அப்படிங்கிறதை வந்து ப்ரூஃப் பண்ண முடியும். இல்லாட்டினா நம்ம லிஸ்ட்டில் வராமல் போயிடுவோம். ஃபார்மை சப்மிட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் கூட வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையமே வந்து நேற்று நியூஸில் வெளியிட்டிருந்தாங்க. இது உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.